நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். கிட்டத்தட்ட அந்த சென்ற வீடியோவில் நம்ம கேட்ட திருமணம் ஆகாத நிலை, மாரகாதிபதிக்கு முந்தைய பிரீமியம் வீடியோவில் கேட்ட அந்த மூதாட்டியின் நல் முடிவு அப்படிங்கிறதுக்கு இன்னும் ஏகப்பட்ட விடைகள் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த விடையை நான் சொல்லிட்டேன்றது தெரியாமல் கூட அதே மாதிரியான விடைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இத்தனை பேர் ஆர்வமுடன் இந்த விஷயத்தை வந்து இது பண்ணி பார்ப்பீங்க அப்படிங்கிறது எனக்கே ஒரு ஆச்சரியம்தான். ஆயிரக்கணக்கானவர்கள், ஆயிரக்கணக்கான, ஏன்னா நமக்கு கியூரியாசிட்டி அதிகம். ஒருத்தருக்கு எப்போ முடிவு ஏற்படும்னு சொன்னால் நமக்கு தெரிஞ்ச ஒரு அரைக்குறையாவது, எல்லோருமே இங்கே அரைக்குறை தான், நான் உள்பட யாருமே இங்கே ஜோதிடத்தில் முழுமையடைய முடியாது. அடிக்கடி சொல்வதைப் போல ஜோதிடத்தில் முழுமையடைய வேண்டும். ஒரு மனிதனாக பிறந்தவன் ஜோதிடத்தை முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டுமெனில் 2.5 முழு ஆண்டுகள், அதாவது 300 வருடங்கள் ஒருத்தன் வாழ்க்கையில் உயிரோடு இருந்தான்னா அவனால் ஜோதிடத்தை முழுமையாக அறிந்து கொள்ள முடியும் அப்படின்ற ஏதோ ஒரு கணக்கில் நம்முடைய தெய்வாம்சம் பொருந்திய ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த சாஸ்திரத்திலே இருக்கு. அதனால் அப்படின்னா என்னன்னா 300 வருஷம் ஒரு மனிதன் வந்து உயிரோடு இருக்க முடியாது. அதனால எந்த ஒரு மனிதரும் ஜோதிடத்தை முழுமையாக அறிந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆக கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து ஒரு அறகுறையாக இருந்தும் கூட அது எவ்வளோ தெளிவாக வந்து அதை வந்து கிட்டத்தட்ட 75%, ஒரு 5000 பேருக்கு மேலே பதில் கொடுத்துருக்குறீங்க. அதில் 75% பேர் கேதச சுக்கிரபுக்தின்னு தான் கொடுத்துருக்குறீங்க. ரெண்டாவது, சில குறிப்பிட்ட கமெண்ட்டுகள் வந்து ரொம்ப ஒரு பர்ஃபெக்டாக இருக்கு. பாலஹரிராம் நோ மேரேஜ் ஹாரோஸ்கோப், அந்த மூதாட்டியுடைய இதிலே கொடுத்துருக்குறீங்க. குருவை லக்னாதிபதியாக கொண்ட இந்த பாட்டிக்கு, குருவை லக்னாதிபதியாக கொண்ட இந்த பாட்டிக்கு கேது தசா சுக்கிரபுக்தி 6-8 இருக்கும் தசாபுக்தி ஆகஸ்ட் 2026 வரவிருக்கிறது. ஆகஸ்ட் 2026 குருதசை இந்த பாட்டிக்கு கேது தசா சுக்கிரபுக்தி. இதற்கு துணையாக கோச்சாரப்படி, ஏன் இங்கே உங்க கமெண்ட்டை மட்டும் தனியாக படிக்கிறேன்றதுக்கு வந்துட்டீங்களா, பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன். கோச்சாரப்படி, இதற்கு துணையாக கோச்சாரப்படி ஆகஸ்ட் 2026 சூரியனால் அஸ்தங்கமான லக்னாதிபதி குரு. டாப் பாயிண்ட், அருமையான பாயிண்ட். உங்க கமெண்ட்டை மட்டும் ஏன் படிக்கிறேன்றதுக்கு, அதாவது அப்படியே ஒரு உண்மையான விதிகளை, உண்மையான அமைப்பை எப்படி நாம் அறிந்த நிலையில ப்ரெடிக்ட் பண்றதுன்றதுக்காக மாணவர்களில் ஒருவராகிய பாலஹரிராம், அல்லது நீங்க வந்து பாலஹரிராம், இது மாணவர் மாதிரியும் தெரியல, என்னுடைய நான் அப்படியும் சொல்லக்கூடாது.
உங்களுடைய ஜோதிட அனுபவம் எத்தனை வருடம் என்பது எனக்கு தெரியல. நீங்கள் கமர்ஷியல் ஜோதிடராக கூட இருக்கலாம். நிறைய பேர் கமர்ஷியல் ஜோதிடர்களும் கமெண்ட் வந்து பதில் வந்திருக்கு. பாலஹரிராம் அருமையான பதில் கொடுத்துருக்கிறீங்க பாருங்க. ஆகஸ்ட் இதற்கு துணையாக கோச்சாரப்படி ஆகஸ்ட் 2026 சூரியனால் அஸ்தங்கமான லக்னாதிபதி குரு. நம்பர் 1 ஃபர்ஸ்ட் பாயிண்ட். யாருமே இது வரைக்கும் சொல்லாத பாயிண்ட். நான் அடிக்கடி இது நான் என்னுடைய முந்தைய என்னுடைய நண்பரின் மரணம் சம்பவித்த போது, என்னுடைய நண்பரின் மரணம், என்னுடைய தம்பியின் மரணத்தில் இந்த கோச்சார நிலைகளை விவரிச்சிருக்கிறேன். என்னுடைய தம்பியின் மரண தினத்தன்று சனி வந்து என்னுடைய தம்பியுடைய லக்னாதிபதி சனி, அதாவது ஒருவரின் மரண காலத்தில் கோச்சாரத்தில் லக்னாதிபதி அட்டமாதிபதி இது போன்ற ஒரு அமைப்புகள் கிரகணம் அஸ்தமனம் போன்ற ஒரு பலவீன நிலையில் இருக்குன்றத கோச்சாரப்படி நிறைய இடங்களில் சொல்லியிருக்கிறேன். அந்த பாயிண்ட்டுக்கு வரீங்க பாருங்க. அதாவது ஆகஸ்ட் 2026 சூரியனால் அஸ்தங்கமான லக்னாதிபதி குரு சனி அண்டு செவ்வாய் அடுத்தடுத்து பார்வையுடன் நீச்சத்தில், அடுத்தடுத்து பார்வையுடன் 8ஆம் அதிபதி சுக்கிரன் நீச்சத்தில். அன்னைக்கு கோச்சார நிலைமைக்கு வரீங்க பாருங்க. அஷ்டமாதிபதி சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறார் ஆகஸ்ட் 2026. சூரியன் வந்து லக்னாதிபதியை அஸ்தங்கப்படுத்துறார். மனோகாரகன் சந்திரன் தேய்பிறை நிலையில், மனோகாரகன் கூட இங்க எடுக்க வேண்டாம், ராகுவுடன் கும்பத்தில் கிரகணம். இந்த கிரக நிலை வரும் 2026 ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் இவரது நல்முடிவு எடுக்கும். அபாரமான கால்குலேஷன் பாலஹரிராம். இங்க நம்ம யாருமே கடவுள்கள் இல்லை. இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, இது அப்படியே என்னுடைய இதுதான், நான் எப்படி கணக்கிடுவேனோ அப்படி ஆயுர்த்தாய கணக்குகளை தவிர்த்து இப்போ இந்த பாயிண்ட்டுக்கு எப்படி வந்தீங்க அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவது, கோச்சார நிலைமையை நிச்சயமாக பார்க்க வேண்டும். அதை விட இதுல இந்த துல்லியத்துல என்னன்னா, அந்த காலத்தில் பிறந்தவர்களுடைய எவருடைய நேரமும் இந்த கணக்குகள் முறையான கணக்குகள். ஆனால் இது எப்படி தவறும் தெரியுமா? இந்த கணக்கு இத்தனை துல்லியமாக இல்லாமல் ஒரு 10 நாள் 15 நாள் முன்ன பின்ன வரும். அதாவது மரணம் என்பது அது வந்து ஒரு துல்லியமான கால்குலேஷன். உதாரணமாக சில நிலைகளில் என்னை பற்றி நானே பெருமைப்பட்டுக்குவேன். அதாவது பகவான் பரம்பொருள் ஏதோ ஒன்றை எனக்கு கொடுத்திருக்கிறது, ஏதோ ஒன்றை நமக்கு கொடுத்துருக்கு அப்படின்ற ஒரு இதில் வந்து கண்டிப்பாக ஓரளவுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய jothidam தான். ஏன்னா சமீபத்தில் அந்த இப்போ போன வருடம் அந்த காவல்துறை உயர் அதிகாரி ஒருவர் கொரோனாவில் மரணம் அடைஞ்ச போது அதை கிட்டத்தட்ட ஒரு half an hour அதுக்காகவே நான் செலவு பண்ணியிருப்பேன். ஆயுர்தாய கணக்குகள்லாம் போட்டுட்டு இதை போட்டுட்டு பர்டிகுலர் டே என்னன்றதை பார்த்தபோது 30ஆம் தேதி, அது கூட ஏப்ரல் 30ஆம் தேதி தான் நினைக்கிறேன். ஏப்ரல் 30 ஏதோ ஒரு 30ஆம் தேதி அந்த உயர்நிலை அதிகாரிகிட்ட நான் சொன்னது அந்த 30ஆம் தேதி தான். அவர் என்ன ரொம்ப கம்பல் பண்ணார். இவன் எப்படி என்ன ஏது, இவனுக்காக வந்து ரொம்ப சின்சியர் ஸ்டாஃபு, ரொம்ப ஒரு இதான ஆள், காவல்துறையில் இது போன்ற அதிகாரிகள் இருக்கிறதே ஒரு விஷயம். அதனால் இவனுக்கு வந்து எப்படின்னு தெரியணும், நீங்கள் வந்து அதை இவன் எப்படின்றத வெளிப்படையாக சொல்லுங்கள். அப்போ அது ஒரு இதாக எடுத்துக்கிட்டு 30ஆம் தேதி தாண்ட மாட்டார், 30ஆம் தேதி இவருடைய இது இருக்கும், இறந்து போயிடுவார். அப்படியே சொன்னேன், 30ஆம் தேதி இவர் இறந்து போயிடுவார். அது வந்து ஏன் அப்படின்னு சொன்னேன்னா, நான் வந்து 3 பேரை கால்குலேஷன் பண்ணேன். மனைவியோடையும் மகனுடையும் கால்குலேஷன் பண்ணி, அந்த பெண்மணி தன்னுடைய கணவனை இழக்கின்ற அமைப்பு, இவர் தகப்பனை இழக்கின்ற அமைப்பு, தான் உயிரை இழக்கின்ற அமைப்பு, இந்த 3 பாயிண்ட்டையும் வச்சு அந்த 30ஆம் தேதினு பர்டிகுலராக சொன்னேன். இது ஏன் இதை வந்து இங்கே உதாரணம் சொல்றேன்னா, அந்த காவல்துறை அதிகாரி மற்றும் மனைவி மகனுடைய கணக்கு வந்து jaathakam வந்து துல்லியமாக இருந்தது நிமிட கணக்கு வரைக்கும். அப்போ இந்த நிமிட கணக்குகள் வரைக்கும் சில இடங்கள் இருக்கும்போது நமக்கு எந்த சம்பவத்தையும் துல்லியமாகவே எடுத்துட முடியும். jothidam ஒரு விஞ்ஞானம் தானே, கால்குலேஷன்ஸ் தானே. கணக்கு யாருக்கு தெரிகிறதோ அவர் அந்த கணக்கை போட்டுடலாம். இதுல வாக்கு பலிதம்ன்றதுதான் ரெண்டாவது தான். வாக்கு பலிதம் ஜோதிடருக்கு தேவையே இல்லை. ஜோசியர் கடவுள் கிடையாது. ஜோசியருக்கு வாக்கு பலிதம்ன்றது சும்மா புருடா. ஜோசியருக்கு கணித திறமை தான் வேணும். jothidam என்பது கணித சமன்பாடுகள் அடங்கிய ஒரு விஞ்ஞானம். அவருக்கு எதுக்கு வாக்கு பலிக்கணும்? நீ உயிரோட இருப்படா போடா, நீ செத்து போடா போடா அப்படின்னு சொன்னா அவர் வாக்கு பலிக்கணும்னு அவசியமே கிடையாது. அது கடவுள் பார்த்துக் கொள்வார். கணிதம் என்னவோ அதுதான். ஆனால் இங்கே பாலஹரிராம் 1080 ஆண்டுகளுக்கு முன்னால பிறந்த இவர்களுடைய இது வந்து நேரம் முன்ன பின்ன இருக்கும். இந்த பாட்டி கூட 11 மணி என்னமோ போட்டிருந்தா தான் ஞாபகம். 10:55 இருந்தா, 10:50 இருந்தா, 11:10 இருந்தா, லக்னம் மாறாமல் இருக்கின்ற வரைக்கும் சில விஷயங்கள்லாம் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் 10 நிமிஷம் 5 நிமிஷத்துக்கு நம்ம இந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே போகிறது ஒரு 10-15 நாள் முன்ன பின்ன வரும். சரி, ஆயினும் பாலஹரிராம் இதுக்காகவே சில நிலைகளில் நான் வந்து இந்த வயதானவர்களை வந்து ரொம்ப யோசனை பண்ணுவேன். ஏன்னா என்னோட அனுபவம், வயதானவர்களுக்கு நான் டக்குன்னு ஒரு சம்பவங்கள் சொல்லும்போது 15 நாள் முன்ன பின்னன்னு சொல்லுவேன், இந்த மாதத்துலன்னு சொல்லுவேன். இது என்னோட அனுபவம்னா எல்லாருடைய அனுபவமும் இப்படியா தான் இருக்கும். சமீப காலங்களில் தான் இந்த ஒரு 20 வருஷத்துக்குள்ள தான் நமக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்பட்டு பிறந்த நேரத்தை வந்து நம்ம துல்லியமாக சொல்றோம். அந்த காலத்தில் பிறந்த நாளுக்கே விழிப்புணர்வு இல்லையே. ஆக ஒரு தோராயமான ஒரு அமைப்பில் வந்து நம்ம சொல்லும் போது ஒரு 15 நாள் முன்ன பின்ன இப்படி நடக்கும், அந்த 15 நாளைக்குள்ள இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது அப்படின்றது தான் சரியாக இருக்கும். ஆயினும் பாலஹரிராம் இத்தகைய ஒரு இதை கூட கான்ஃபிடென்ட்டாக இப்படி வந்து அடிச்சு இவரது நல்முடிவு இருக்கும்னு நீங்கள் சொன்னதை நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன். அடுத்து என்னன்னா, பாலஹரிராம் மாதிரியே இன்னொருத்தர் 8/6/2006 இவராவது முதல் வாரத்தில், ஆகஸ்ட் முதல் வாரத்தில் இவருடைய நல்முடிவு இருக்கும்னு கொடுத்துட்டார் இவராவது. இதுல என்னன்னா, இன்னும் ஒருவர் என்ன பண்ணிருக்கிறீங்க, அது ரொம்ப ஆச்சரியம். அதாவது அந்த டேட்டே கொடுத்துருக்குறீங்க, இந்த மாதிரி தான் வந்திருக்கிறீங்க நீங்களும். ஆக நீங்களும் வந்து இந்த மாதிரி வருகின்ற ஒரு சூழ்நிலையில உங்களுக்கும் வந்து அந்த டேட்டையே 8/6/2026 அப்படின்ட்டு இவர் ஆகஸ்ட் மாதம் மாரகாதிபதியாக இருக்கிறார் அப்படின்றது 8/6/2026ன்னு அவருடைய பேரையும் வாசிச்சிடுறேன். உங்களுக்கு கொஞ்சம் இது இருக்கும் அவர் பேரை வாசிக்கலைன்னா. முருகானந்த் மதிப்பிற்குரிய guruji ஐயா அவர்களுக்கு வணக்கம். எனது முதல் பரீட்சை இது ஐயா. வணக்கத்திற்குரிய மதிப்பிற்குரிய guruji ஐயா அவர்களுக்கு வணக்கம். எனது முதல் பரீட்சை இது ஐயா. ஜாதகரின் கேது திசை சுக்கிரன் புக்தி சுக்கிர அந்தரம் 8/6/2026 அன்று. தவறு இருந்தால் மன்னிக்கவும். எம் செந்தில்குமார். நீங்கள் வந்து இந்த டேட்டையே கொடுத்துட்டீங்க. இதில் என்ன ஒன்றுனா, பிரீமியம் வீடியோ நேயர்கள் ஒருத்தர் கொடுக்குற கமெண்ட்டை இன்னொருத்தர் பார்க்க முடியாது. அதனால ஒவ்வொருத்தர் கொடுத்துருக்கிற அமைப்பை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆகவே எந்த ஒரு நிலையில் இன்னொன்று, இந்த மாதிரியான குவிஸை வந்து நிறைய பேர் விரும்புறீங்க, அதை இதுலேயும் கொடுத்துருக்குறீங்க. ஏகப்பட்ட பேர் வந்து ஐயா நீங்கள் இந்த மாதிரி வந்து இதை கொடுங்க, குவிஸ் வந்து எங்களுக்கு கேளுங்க, எங்களுக்கு இது உபயோகமாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஆகவே குவிஸ் கொடுத்தாலும் அது எதற்காக அப்படின்றது அதை ஒரு இது பண்ணணும்ல. அதாவது தேவையான ஒரு நல்ல அமைப்புகளுக்கு தான் அதை குவிஸ் கொடுக்கணும், அதையும் பார்க்கணும். ஆக இத்தனை பேர் வந்து நீங்கள் மிகப்பெரிய இன்னொரு கமெண்ட்டையும் படிச்சிடறேன். இன்னொரு கமெண்ட்டுக்கு வந்து இன்னும் ஒரு கமெண்ட் வந்து ஒரு நல்ல கமெண்ட் வந்திருந்தது. அது எப்படின்னா, தம்பியுடைய மரணம் அப்படின்னு தான் ஒருத்தர் என்ன கொடுத்துருக்கிறாரு. துரைசாமி ஜே, உண்மைதான் guruji, நீங்கள் கொடுத்த டிப்ஸ் தான் யூகித்தேன். நீங்கள் கொடுத்த டிப்ஸ் அந்த சஷ்டாஷ்டகத்தை சொன்னேன்ல, எந்த மூல நூலையும் நான் படித்ததில்லை. நீங்களும் ஆயுளை பற்றி முறையாக சொல்லியே ஞாபகம் இல்லை. உங்கள் கட்டுரைகளை கூட படித்ததில்லை. அவற்றை படித்தால் எனக்கு புரிந்து கொள்ள கடினமாக உள்ளது. ஹானஸ்டா சொல்றீங்க, உண்மை. நான் எழுதின ஆர்டிகல்ஸ் எல்லாமே ப்ரொஃபஷனலாக ஒரு 10-20 வருஷம் அனுபவம் இல்லை உங்களுக்கு தான். jothidam enum deva ragasiyam கட்டுரைகளாக இருக்கட்டும், jothidam enum மகா அற்புதம் கட்டுரைகளாக இருக்கட்டும், எளிய அதை போக்கிறதுக்கு தான் இப்போ ஆன்லைன் கிளாஸஸ் கொஞ்சம் கீழ் லெவலில் வரலான்னு இருக்கிறேன். ஏன்னா என்னை அறியாமல் நான் போய் உட்காந்துக்கிட்டு சூரியன் சந்திரன் நவ கிரகங்களாவன, சூரியன் சந்திரன் ராசிகளாவன, mesham முதல் meenam வரை 12 ராசிகளாவனன்ட்டு கண்டிப்பாக என்னால் எல்கேஜி டெக்ஸ்ட் புக் எழுதிக்கிட்டு இருக்க முடியாது. அதை சொல்லிக் கொடுப்பதற்கு 1000 இருக்கின்றன. சும்மா விளையாட்டு போல எழுத ஆரம்பித்தேன். அதாவது ஏதோ பரம்பொருள் எனக்கு தெரிய அனுமதித்திருக்கிறார், இவர்கள் எல்லோரும் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்களே, நானே ஒரு 10 வருடம் காலம் காலமாக மாறி போய்விட்டேனே அப்படிங்கிற நிலைமையில தான் jothidam enum deva ragasiyam புத்தகங்களையும் கட்டுரைகளையும், அதை விட முக்கியமாக அதற்கு முன்னால என்னுடைய நண்பர் மைப்பா நாராயணன் அவர்களுடைய தூண்டுதல். என்னுடைய எத்தனை எழுத்துக்களுக்கும் மூல முதல் காரணம் மைப்பான்னு தான் சொல்லுவேன். யோ என்னையா இவ்வளவு திறமையை வச்சுக்கிட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன், நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி ஒரு ப்ரெடிக்ஷன் சொல்கிற, அது அப்படியே பலிக்குது, அது அப்போ எப்படின்னு சொல்ல மாட்டேன்ற, அதுன்ற இதுன்ற இப்படின்ற டிஸ்கஸ் பண்ணும்போது இவ்வளோ பேசுகிற, இதை வந்து எழுத்துல எழுதி குடியா, எதுலையாவது ஒன்றுல எழுதியா, எழுதுனா தாயா எழுத்து சோம்பல் உனக்கு இருக்குதையா அப்படி இப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். அவர் தான் என்ன உண்மையிலே தர தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போய், அதை கூட நான் அதில் இழுத்துட்டு போய் தான் வந்து திருசக்தி ஜோதிடத்தில் இவர் கொஞ்சம் நல்லா எழுதுவார், ஏதாவது வாய்ப்பு பண்ணலாம் அப்படின்னு மாதிரி சொல்லி இது பண்ணார். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ஆர்வம் தீயாக பிடித்து கொண்டு ஒரு 4 கட்டுரைகள் வந்ததுக்கப்புறம் எனக்கு கிடைச்ச வரவேற்பை பார்த்து, ஆகோ நம்ம தான் தப்பு பண்ணுறோமோ அப்படின்னு தான் அந்த கட்டுரைகள் எழுதினேன். அப்போ கூட நான் வந்து அந்த உங்கள் jaathakam யோக ஜாதகமா கட்டுரைகளை வந்து நான் எளிமையாக எழுதலை. நான் ராசி பலன் எழுதுறதுக்கு பிறந்த ஜோசியனே இல்லை. ராசி பலன் எழுதுறதுக்கோ அல்லது எளிமையாக சின்ன அமைப்பிலிருந்து சொல்றதுக்கோ இல்லை. கமர்ஷியலாக நான் வந்து ஒரு 10 வருஷம் உச்சம் நீச்சம் விஷயங்கள்ல திசை மாறி போனது, சுபத்துவ பாபத்துவ அமைப்புகள் நமக்கு புரிஞ்சிருச்சு. அப்போ இந்த அமைப்புகளில் ப்ரொடிக்ஷன் சொல்லும்போது கான்ஃபிடென்ட் வந்தது. இன்றைக்கும் பாருங்க, ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ப்ரொஃபஷனல் அஸ்ட்ராலஜராக இருக்கட்டும், என்கிட்ட பேசுகிறவங்களாம் என்ன சொல்றீங்க, அடித்து சொல்றேன் guruji, சுபத்துவம் பாபத்துவம் சூட்சும உள்ள தத்துவத்தை அடித்து சொல்லுகிறேன். அடித்து சொல்ற அளவுக்கு அங்கே ஒண்ணுமே இல்லை, ஒரு விஷயம் கூட தடுமாறல, ஆமான்னு தான் சொல்றாங்க. அப்ப நான் அடிக்கடி சொல்லுவேன், என்ன சொல்வேன்னா, நடந்ததை உங்களால் சொல்ல முடிந்தது சரியாக சொல்ல முடியும்னா நடக்க போறதை நீங்க சொல்றது கரெக்டாக தான் இருக்கும். உண்மை இல்லையா? ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? ஒரு நூல் கூட வித்தியாசம் கிடையாது. ஆக துரைசாமி என்ன சொல்றீங்க, நீங்களும் ஆயுளை பற்றி முறையாக சொல்லிய ஞாபகம் இல்லை, உங்கள் கட்டுரைகளை கூட படித்ததில்லை, அவற்றை படித்தால் எனக்கு புரிந்து கொள்ள கடினமாக உள்ளது. கடந்த 2 வருடங்களாக உங்கள் வீடியோ பார்ப்பது மட்டும்தான் நீங்கள் பேசுவது எளிதாக புரிகிறது. என்னை போல பாமரரும் எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் எளிமையாக சொல்லிக் கொடுக்குறீங்க, அதற்காக உங்களுக்கு கோடி நன்றி guruji. கரெக்ட் துரைசாமி, துரைசாமி ஜே, சரியா? பரவாயில்ல. அப்ப இதுல பாருங்க, நிச்சயமாக ஓரளவுக்கு இந்த இதுல இன்னும் ஒரு கமெண்ட் வந்திருந்தது. வெங்கிட்ட ராமானுஜம், அதாவது நேத்து தான் போல் தெரியுது, நேத்து தானே 30, ஆமா. வெங்கிட்ட ராமானுஜம் ஐயா 30/4/2021 அன்று இரவு, நேற்று இரவு 9 to 10 புதன் ஹோரையில் இவர் இறந்தார். இவர் கும்ப லக்னம், இவர் கும்ப லக்னம். 7ல் குரு செவ்வாய் ராகு, 7ஆம் இடத்துல குரு செவ்வாய் ராகு, மாரகாதிபதி இன்னொரு மாரகஸ்தானத்தில் இருக்கிறார்னு வந்துட்டீங்க. குரு செவ்வாய் ராகு. 8ல் தேய்பிறை சந்திரன், 8ல் தேய்பிறை சந்திரன் சனி, சனி பாபத்துவ சந்திரன் சனி. 10ல் சூரியன் புதன், அமாவாசையை நெருங்கி கொண்டிருக்கின்ற இது சரி, சூரியன் புதன். 11ல் சுக்கிரன், 11ல் சுக்கிரன் வந்துடுறார். 30/4/2021 அன்று இரவு 9 to 10 மணிக்கு நேற்று குருதசை சுக்கிர புக்தி. இந்த கும்பலக்கண ஜாதகர் நான் சொன்ன விதியை அவர் பொறுத்துறார்.
குருதசை சுக்கிர புக்தி புதன் அந்தரம் சுக்கிர பிராணம் சுக்கிர பிராணம் குரு சூட்சுமம் இரவு புதன் கோரையில் அற்ப ஆயுள் 41 வயதுடைய என் தம்பி இருந்தார்னு கொடுக்குறீங்க. வெங்கட்ரமணுஜம், உண்மையிலே இழப்புக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன். இழப்புக்கு கண்டிப்பாக வந்து அதை படித்தோன்னே எனக்கு மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இழப்புக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன். இந்த இழப்பிலும் கூட வெங்கட ராமானுஜம் நீங்கள் வந்து இதை கணிக்கிறீங்க பாருங்க. அந்த ஜோதிட இது வந்துருது. என்னுடைய உண்மையிலே என்னுடைய தம்பி இறந்த போது ஏற்பட்ட ஒரு இதை படித்தோன்னு ஒரு மாதிரி இதாச்சு. ஆக அந்த ஜாதகமும் அந்த கோச்சாரம், அந்த கோச்சாரத்தை அப்படியே கொண்டு வரீங்க பாருங்க. jaathakam, கோச்சாரம், இந்த இதெல்லாம். அதாவது இரவு 9-10 மணி வரைக்கும் உங்களுடைய தம்பிக்கு குருதசை சுக்கிர புக்தி வந்துருச்சா? அதாவது பாதகாதிபதி புக்தி மாரகாதிபதி தசை, பாதக மாரகம் வந்துச்சா? பாதகாதிபதி புக்தி மாரகாதிபதி தசையில புதன் அந்தரம், அட்டமாதிபதி அந்தரம், கும்பலக்னம் இல்லையா? அட்டமாதிபதி அந்தரம், பிராணம் சுக்கிர பிராணம், மறுபடியும் பாதகாதிபதி வந்துருச்சு, மறுபடியும் குரு சூட்சுமம். குரு சூட்சுமம்னா மாரகாதிபதியோட சூட்சுமம். அப்படியே அந்த 3 பேருக்குள்ளே வருது பாருங்க. புதன் கோரை, என்னுடைய தம்பி கூட குருதசை சுக்கிர புக்தி சுக்கிர கோரை, என்னுடைய தம்பி கூட அப்படிதான். ஆக இந்த பாதக மாரக அட்டம ஸ்தானாதிபதிகள் அவர்கள் வந்து அந்த ஆயுளை குறைக்கின்ற ஒரு விஷயத்தை செய்வாங்க. உண்மையிலேயே வந்து ஒரு இந்த அமைப்பு தான். சரி, அதே நேரத்தில் இன்னும் ஒரு கேள்விக்கும் ஒரு பதில் சொல்லிடுறேன். இதுவே கொஞ்சம் புரிஞ்சிருக்கும். இந்த ஆயுள் தாய கணக்குகள், சில கணக்குகளை வந்து வீடியோவாக போட முடியாது. சில கணக்குகளை வந்து ஆயுர்தாய கணக்குகளாக இருக்கட்டும், வேறு சில விதமான விதிகள்லாம் இருக்கு. என்ன விதிகள்னா இருக்கட்டும், மரணத்திற்கான மரண விதிகள்னே சொல்லிடலாம். சர லக்னத்திற்கு லக்னாதிபதி எங்கே இருக்க வேண்டும்? சர லக்னத்தின் லக்னாதிபதி, இதெல்லாம் கிட்டத்தட்ட இதான விதிகள், நிரூபிக்கப்பட்ட விதிகள். ஒரு மரணம் எப்போது எப்படி நிகழும் என்பதற்கு சில கணக்குகள், ஆயுர்தாய கணக்குகள்னு சொல்லுவோம். சர லக்னத்தின் அதிபதி எங்கே இருக்க வேண்டும்? ஸ்திர லக்னத்தின் அதிபதி எங்கே இருக்க வேண்டும்? உபய லக்னத்தின் அதிபதி. இந்த சர லக்னத்தின் அதிபதி எங்கே இருந்தால் சரஸ்திர லக்ன அமைப்பு இல்லை. என்னுடைய ஐயா இந்த சூட்சும விதிகளை வந்து என்னுடைய மதிப்பிற்குரிய குருநாதர் ஐயா அவர்கள், என்னுடைய முதன்மை குருநாதர் ஐயா ஆத்துர்மு மாதேஸ்வரன் ஐயா அவர்கள், அவருடைய ஜோதிட ஆராய்ச்சி திரட்டு கட்டுரைகள்லாம் புத்தகங்கள்ல இதை தெளிவாகவே எழுதியிருப்பார்கள். ஆக எந்த ஒரு அமைப்புல இதையும் தாண்டி ஆயுர்தாய கணக்குகள் என்று சொல்லப்படக்கூடிய சில நிலைகளையும் இப்போது நான் சொன்ன அந்த தசா புக்தி அந்தர, இந்த இவர் பாருங்க தம்பி வெங்கடரமணன் அருமையான ஒரு அமைப்புல வந்து அதை கொடுத்திருக்கிறாரு. ஏற்கனவே நடந்த அமைப்பை கொடுத்திருக்கிறார். ஆக அனைத்து நிலைமைகளிலும் ஒரு விதமான கணக்குகள் ஜோதிடத்தில் வந்து இந்த கால்குலேஷன்ஸ் தான் ரொம்ப முக்கியம். அவற்றின் கூட நீங்கள் என்னுடைய சுபத்துவ பாவத்துவ சூட்சும வழி தியரியில வந்துடணும். கண்ணை கட்டிக்கிட்ட மாதிரி இப்போ கேபி சிஸ்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இடம் குறிகாட்டினா கேபி சிஸ்டம் ஏன் ஃப்ளாப் ஆகி போச்சு அப்படின்னு சொன்னால், கிருஷ்ணமூர்த்தி ஐயா சென்ற நூற்றாண்டில் இருந்த மிகப்பெரிய மேதை ஐயா அவருடைய இதை வந்து எப்படின்னா, அந்த குறிகாட்டி இந்த குறிகாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. ஒரு சம்பவத்தை துல்லியமாக சொல்ல முடியும்னு நிச்சயமாக சொல்ல முடியாது. ஜோதிடத்தோட ஹைலி டெஸ்டினேஷன்றதை நான் என்னுடைய நீண்ட கால அனுபவத்தில், என்னுடைய அனுபவத்தை வந்து யாராலும் குறை சொல்ல முடியாதுன்னு நிச்சயமாக நம்புகிறேன். ஏன்னா ஒரு jothidam தவிர வேறு எதுலேயுமே நாட்டம் இல்லாமல் போய்விட்ட ஒரு பிறவி நான். அப்போ என்னுடைய அனுபவத்தில் கேபி சிஸ்டத்துலேயும் ஏன் இது வரல, ஏன் இது வரல, இந்த குறிகாட்டுனா இந்த குறிகாட்டுனா இந்த குறிகாட்டுனா இந்த பாவகங்கள் இந்த பாவங்களோட தொடர்பு கொண்டால் இப்போ கல்யாணம் நடக்கும்னா கல்யாணம் நடக்க மாட்டேங்குதே ஏன் அப்படின்ற தொடர் ஆராய்ச்சிக்கு பிறகு அந்த கேபி சிஸ்டத்துலையும் இதுதான் குறைன்றதை நான் கண்டுபிடிச்சேன். அதாவது என்னன்னா, இந்த சுபத்துவ பாவத்துவ அமைப்புகள் யார் யாருடன் சேர்க்கை அமைப்புகளை வந்து இதில் எடுக்க முடியாது. என்னதான் இருந்தாலும் அதை வந்து நம்ம வந்து மனித மூளை தான் கணக்கிட முடியுமே தவிர, ஏன்னா கேபியே வந்து என்ன சொன்னார்னா, பாரம்பரிய சில நிலைகளில் வந்து இதை வேற மாதிரி அவருடைய இது என்னவா இருந்தது, மேற்கத்திய முறையும் நம்முடைய இந்திய முறையும் இணைத்து பார்க்கும் பொழுது அது என்ன கொஞ்சம் துல்லியமாக்கி, அதாவது 16ஆம் நூற்றாண்டில் 12ஆம் நூற்றாண்டில் வரருசி பண்ண சில விஷயங்கள் தான். அதாவது வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் என்பதை திருக்கணிதத்தை கொஞ்சம் எளிமையாக்கி தோராயமாக்கி சுலபமாக்கி வரருசி பண்ண மாதிரி கேபி ஐயா அவர்கள் கிருஷ்ணமூர்த்தி பத்ததியை வந்து அவர்கள் இன்னும் கொஞ்சம் ஆழமாக உள்ளே சென்று கொஞ்சம் பண்ணாங்க. ஆனால் அதில் வந்து அதுவும் வந்து கிட்டத்தட்ட ஃபெயிலியர் சிஸ்டம் தான். அதுலேயும் நீங்கள் துல்லியமாக சொல்ல முடியாது. ஒரு தோராயமாக ஒரு அந்த அமைப்பில் இந்த அமைப்பில் இருக்குன்னு சொல்ல முடியுமே தவிர இந்த நாள் இந்த நேரத்தில் இந்த சம்பவம் நடக்குன்றதை சொல்ல முடியாது. ஆனால் பாரம்பரிய ஜோதிடத்தில் இந்த சுபத்துவ சூட்சும வலு அமைப்புகளை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் நிலையில பாவக சுபத்துவம், காரக சுபத்துவம், கிரகங்களின் சுபத்துவம், ராசி வீடுகளின் சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளை தெளிவாக புரிந்து கொள்ளும் பொழுது அவர்கள் யாரோடு யார் எந்த முனையில் தொடர்பு கொள்ளுகிறார்கள் அப்படிங்கிறத வைத்தோம், சில கணிதங்களை வைத்தோம், ஆயுர்தாய கணிதங்கள் போட்ட ஆயுளுக்கான சில கணிதங்கள் என்ன நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு இல்லை, நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கும் ஆள் இல்லை. நம்ம வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொரு நாளும் புதிது புதிது புதிதாக கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் உள்ள துறை இந்த துறை, அவசியம் உள்ள கலை இந்த கலை. ஒவ்வொரு ஜாதகத்திலும் நீங்கள் செஞ்ச தப்பு வந்து நேர்படுத்தி கொள்ளப்படும், சீர்படுத்தி கொள்ளப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆகவே அனைத்து நிலைமைகளிலும் எப்போதும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டிய ஒரு ஒரு இடமா அந்த இடம் இந்த இடம் வந்துட்டு அந்த ஜோசிய இடம் வந்துட்டதுனால ஒவ்வொரு நாளும் நீங்கள் அனுபவத்தில் பட்டை தீட்டி கொண்டு தான் இருக்கப்படுவீர்கள். ஆகவே சில கணக்குகளை ஆன்லைன் வகுப்புகள் மறுபடியும் நான் சொல்லிட்டேன், சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு எனக்கே போரடிக்குது. வெகு சில நாட்களில் அந்த டெக்னாலஜிக்காகத்தான் நாங்கள் எதையுமே வந்து செய்வன திருந்த செய் என்கின்றவன் நான். செய்யறதுக்கு வேணால் 4 நாள் தள்ளி போடுவேன், ஆனால் அதை செய்யறதை வந்து திருத்தமாக செய்வேன். ஒன்ஸ் நான் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் அதை என்னுடைய மனசின்படி நான் உங்களை எளிமையாக, இன்னொன்று கடமைக்குன்னு சொல்லிக் கொடுக்குற ஆள் இல்லை, நான் எளிமையாக சொல்லித்தர வேண்டும், அதை வந்து விளங்கும்படி சொல்லித்தர வேண்டும். வாரத்தில் 2 ஹவர் கிளாஸ் எடுக்க போகிறேன். அந்த 2 ஹவர் வந்து உங்களுக்கு 2 வருஷம் நீங்கள் ஒரு ஆள்கிட்ட படித்தா என்ன கிடைக்குமோ அந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. அதனால தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் நிதானமாக பண்ணுறேன். இன்னும் ஓரிரு வாரங்களில் நிச்சயமாக நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸஸ் ஆரம்பிச்சிருவோம். அப்போ இது போன்ற சில கணக்குகளை போர்டு மாதிரி போட்டு இந்த விஷயத்தினால தான் இந்த விஷயம், இது இங்கே இருக்கிறதுனால தான் இங்கே இருக்குது, எல்லாத்தையும் நான் வீடியோவில் சொல்லிட முடியாது. இப்போ இந்த அமைப்புகள் வரும்போது வேறு சில இந்த அமைப்புகள் எண்களின் அடிப்படையில் சில விஷயங்கள் வருது. நானே சொல்கிறேன், எண்களின் அடிப்படையில் இல்லைன்றது வேற, கணக்குகள் எண்களில் தான் இருக்குது. அந்த எண்களின் அடிப்படையில் சில விஷயங்கள் வரும்போது பாவக ஆதிபத்திய காரக சுபத்துவத்தை விளக்கி அப்போது சொல்லும்போது சில விஷயங்கள் புரியும். ஆகவே இந்த மூதாட்டியுடைய இந்த இதுக்கு வந்து நான் கேட்ட கேள்விக்கு இத்தனை ஆயிரம் பேர் வந்து வெகு தெளிவான பதிலை சொல்லுவீர்கள் அப்படிங்கிறத நான் நிச்சயமாக எதிர்பார்க்கல. நிறைய பேர் ஆரம்ப நிலையில் ஆர்வலராக தான் இருப்பீங்கன்னு பார்த்தேன். இதில் கொடுத்தவங்க நிறைய பேர் வந்து இதாக கூட இருக்கலாம், கமர்ஷியல் ஜோதிடர்களாக கூட இருக்கலாம். ஆனால் மிகவும் அருமையானது இந்த பாலஹரிராம் போன்றவர்கள், அதுக்கடுத்து இந்த ஒரு இன்னொருத்தர் பேர் வாசிச்சேன் இல்லையா, இவர் போன்றவர்கள் அந்த கோச்சார அமைப்பையும் எல்லாருமே அந்த தசாபக்தி அந்தரத்தை மட்டுமே இது பண்ண நேரத்தில் அந்த கோச்சார அமைப்பையும் நீங்கள் புரிந்து கொண்டு அதிலேயும் கமெண்ட் கொடுத்திருந்தது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமா இருந்தது. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.